பார்த்தீங்கன்னா கம்பெனியே எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஃபீடு, chicks, மெடிசன் எல்லாமே அவங்களே தரதால் நம்ம எதுவும் செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏழாயிரத்தி ஏழாயிரம் கோழி வளர்த்துட்டு இருக்கேன். இதில் மூணாயிரத்தி ஐநூறு, அதில் மூணாயிரத்தி ஐநூறு வளர்த்துட்டு இருக்கேன். தந்தூரிக்கு பார்த்தாங்கன்னா ஒரு முப்பது நாளில் தந்தூரிக்கு ஒன்றரை கிலோ, ஒன்று அறநூறு அதுமாரி பார்த்து விற்றுருவாங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு டன்னு வரும். ஏன் ஒரு எண்பதுலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வரும்.
வணக்கண்ணா.
வணக்கம், என் பேர் ரவீந்திரன்.
உங்க பேரு? ஓகேண்ணா. உங்க பண்ணை பேரு, அந்த பண்ணை எங்க அமைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இது பார்த்தீங்கன்னா பொன்னங்குளம், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. இது பண்ணையோட பேர் பார்த்தீங்கன்னா ரவீந்திரன் பொன்னங்குளம்.
என்ன படிச்சிருக்கீங்க? நீங்க எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க?
நான் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் லயோலா காலேஜில் படித்தேன்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஜாபுக்கு போகலான்னு சொல்லிட்டு சென்னைக்கு போனேன். சென்னையில் போயிட்டு பேங்க்கில் ஒர்க் பண்ணேன்.
ஓகே.
பதினெட்டாயிரம் சம்பளம் தந்தாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ண பிறகு அந்த சம்பளம் எனக்கு செட் ஆகலை. அதால் எதனா ஊர்லேயே போய் நல்லா ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு வந்தேன். சரி, அதான் இதை பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன். அப்புறம் சரி இதுலேயே பா பிஸ்னஸ்ஸு நல்லா இருக்குது, பார்த்துட்டு பண்ணுவோன்னு.
ம். சரிண்ணா. இப்ப பேங்க்ல ஒர்க் பண்ணேன்னீங்க.
ம்.
அப்படின்னும்போது பேங்க்ல இருந்து இங்க வந்ததுக்கு உங்கள எதுவும் சொல்லலையா? இத ஏன் சூஸ் பண்ணேன்னு எதுவும் கேட்கலையா யாரும்?
எல்லோரும் சொன்னாங்க தான், நீ நெகிழ்லேயே இருந்திருந்தா நல்லா நெகிழ்வானத்தே இருந்திருக்கலாம்னு சொன்னாங்க.
ஆ.
நான் எது அது சம்பளம் செட் ஆகாது தான் வந்துட்டேன். நம்ம தனியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆனா இந்த பண்ணை எத்தன வருஷமாண்ணா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த பண்ணை பார்த்தீங்கன்னா நாலு வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா. இப்ப வந்து நாட்டுக்கோழி, வான்கோழி அது மாரி கிண்ணி கோழிலாம் நெறைய இருக்கும்போது, நீங்க ஏன் பிராய்லர் சூஸ் பண்ணீங்க?
இது பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ப்ராஃபிட் பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணணும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு நாளில் லாபம் பார்த்தீங்கன்னா கம்பெனியே எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க.
ஓகே.
ஃபீடு, chicks, மெடிசன் எல்லாமே அவங்களே தரதால் நம்ம எதுவும் செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. செட்டு மட்டும் இன்வெஸ்ட் செட்டு மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி போட்டால் போதும். ஒ ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான்.
ஓகேண்ணா.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு முப்பத்தெட்டு நாளில் லாபம் பார்க்கலாம்.
ஓகே. ஷெட்டு மட்டும் நீங்க போட்டுக்கிறீங்கன்னா, நீங்க எவ்வளோ அடியில வந்து இந்த ஷெட்டு போட்டுருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னுக்கு இரநூறு. இது பார்த்தீங்கன்னா போட்டு நாலு வருஷம் ஆகுது.
ஓகே.
இப்போது அந்தாண்ட ஒரு ஷெட்டு போட்டிருக்கோம். அது வந்து அதுவும் இருபத்தொன்னுக்கு இரநூறு தான். இப்போ ஏழு மாதம் ஆகுது அது போட்டு.
ஓகேண்ணா.
நான் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஏழாயிரம் கோழி வளர்த்துட்டு இருக்கேன். இதில் மூணாயிரத்தி ஐநூறு, அதில் மூணாயிரத்தி ஐநூறு வளர்த்துட்டு இருக்கேன்.
எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி கட்டுனீங்க இத?
இந்த செட்டு போ போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு பத்து லட்ச ரூபா ஆயிடுச்சு.
ஓகே. அப்பன்னா இருபது லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்ப நீங்க பிராய்லர் கோழி சூஸ் பண்ணியிருக்கீங்கல்ல, இது வந்து நீங்க எப்படி டீலர்ஷிப்பா பண்ணியிருக்கீங்களா?
ம்.
இல்ல நீங்க ஓன் பிசினஸா பண்ணிட்டு இருக்கீங்களா?
இது சுகுணா கம்பெனியில் அட்டாச் பண்ணி ரன் பண்ணிட்டுருக்கேன்.
இந்த ஃபீடிங் இதில மத்தபடி இதெல்லாம் எப்படி?
இது சுகுணா கம்பெனி அட்டாச் பண்ணுறதால செட்டு மட்டும் நம்ம போட்டு போட்டு போட்டால் போதும். ஃபீடு, chicks, மெடிசன் எல்லாமே கம்பெனியில் தந்துடுவாங்க. நம்ம வளர்த்து கொடுத்தா மட்டும் போதும். நம்மளுக்கு கமிஷனு ஆறு ரூபா ஐம்பது பைசா அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மினிமம் பேல மினிமம் வந்து ஆறு ரூபா ஐம்பது பைசா தராங்க. அதை புக்கில் இப்போ புக்கில் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மூணு மூணு கிலோ முந்நூறு கிராம் சாப்பிட்டு ரெண்டு கிலோ ஆவரேஜ் வரணும்னு இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா அந்த மூணு கிலோ இரநூறு கிராம் சாப்பிட்டு ரெண்டு கிலோ வர வச்சிட்டோம்னா ஒரு ரூபா அரை ரூபாய் தருவாங்க.
எவ்வளோ தான் நாப்பத்தஞ்சு நாள்ல ஒரு கோழி எடுத்துக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
முப்பத்தெட்டு நாளில் ஒரு மூணு கிலோ முந்நூறு கிராம் சாப்பிட்டு சாப்பிடுவோம்.
ஓகே.
அதுக்கு மேலே போச்சுன்னா மூன்றரை கிலோ நாலரை கிலோ வரைக்கும் சாப்பிடுவோம் நாற்பத்தஞ்சு நாளில்.
இந்த தீவனம்னு எடுத்துக்கினீங்கன்னா, அ ஒரே தீவனம் தான் குடுக்குறீங்களா? இல்ல மாறி மாறி எதா குடுப்பீங்களா?
இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் வந்து ப்ரீ ஸ்டார்டர் வரும். எட்டு நாள் வரைக்கும் ஒரு தீவனம்.
ஓகே. சரி.
அதுக்கப்புறம் ஸ்டார்ட்ரு, க்ரோவரு, பெல்லட்டு, மொத்தம் நாலு நாலு விதமாக தீவனம் வரும்.
சரிங்க.
ஃபஸ்ட்டு சின்ன சைஸு தீவனம், அதுக்கப்புறம் பெரிய சைஸ் தீவனம், அதுமாரி நாலு ரொட்டேஷனில் வரும். ஃபீடு பார்த்தீங்கன்னா டே பை டே இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
இது முப்பத்தெட்டு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முந்நூறு சா மூணு கிலோ முந்நூறு கிராம் சாப்பிட்டுட்டு ஒரு ஆவரேஜ் ரெண்டு கிலோ இருக்கணும்.
நீங்க ஆறு ரூபாய் ஐம்பது பைசான்றது தான் ப்ராஃபிட்ன்னு சொல்லும்போது, நீங்க ஏன் மொத்தமா நீங்களே ஓனா வந்து பிசினஸ் பண்ணியிருக்க கூடாது?
செட்டுக்கு செட்டுக்கு செலவு பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி வாங்கி ஃபீடு வாங்கி செலவு பண்ணுறது அதிகமாக செலவு ஆகும்.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் ப்ராப்ளம் வரும். சேல்ஸ் பண்ண முடியாது ஒரே நாளில். முப்பத்தெட்டு நாள் ஆச்சுன்னா கம்ப்ளீட்டாக சேல்ஸ் பண்ணிடணும். சேல்ஸ் பண்ணலைன்னா அது தீவனம் சாப்பிட்டு வெயிட் அதே வெயிட்டு தான் இருக்கும். அப்போ அவ் அவ்வளோவும் பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகாது. இப்போ அஞ்சு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நார்மல் டெத்து அது கம்பெனி கம்பெனி. ஆனால் பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் மார்ட்டாலிட்டி ஆகும், பதினஞ்சு பர்சன்டேஜ் கூட மார்ட்டாலிட்டி ஆகும்.
இப்ப இந்த அளவுக்கு சதவீதம் கம்மி அதிகரிக்கும்போது, உங்களுக்கு வந்து அதன் மூலமா உங்களுக்கு வந்து குடுக்குற அமௌண்ட்லருந்து அ கம்மி பண்ணுவாங்களா எப்படி?
ஆமாம், அது பார்த்தீங்கன்னா அந்த ஆறு ரூபா ஐம்பது பைசா கட் ஆகும் ஒரு கிலோ ஒரு கிலோ மேலே.
ஓ!
ஒரு ஒரு கோழி மேலே பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா லாஸ்.
இப்ப மொத்தமா வந்து நாப்பத்தஞ்சு நாள்ல எடுப்பாங்கன்னு சொல்றீங்க. அப்படின்னும்போது, நீங்க நாப்பத்தஞ்சு நாள்ல உங்களுடைய வேல அதிகபட்சம் என்னவா இருக்கும்ண்ணா?
இது ஒன் டே chicks இங்கே தான், ஒன் டே chicks இங்கே தான் வரும்.
ஓகே.
நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ப்ரூடிங் போட்டு வச்சுருக்கணும்.
ஓக்
ப்ரூடிங் போட்டு அதில் பேப்பர் போட்டு ஃபீடு அது மேலே ஃபீடு போடணும். பேப்பர் மேலே ஃபீடு போட்டால் தான் சாப்பிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டு ஒரு நூறு வாட்ஸ் பல்பாவது எல்இடி ப இது குண்டு பல்பு போடணும் ஹீட்டுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டின்னு கறி அடுப்பு அடுப்பு கறி வச்சு ஹீட்டு கொடுக்கணும் ஒரு அஞ்சு நாளைக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் ஆட்டோமேட்டிக் ஃபீடு டப் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சி சிக்ஸுக்கு வந்து தண்ணி சின்ன டப்பாவில் தான் தண்ணி பிடிச்சி வச்சாகணும்.
ஆ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பத்து நாளைக்கு மேல பத்து நாளைக்கு மேல பார்த்தீங்கன்னா தான் ஆட்டோமேட்டிக் ஃபீட்டு, ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கர் டப்பா மாட்டிடணும். ஆ அது பார்த்தீங்கன்னா, ஒ டெய்லியும் அ டெய்லியும் பார்த்தீங்கன்னா, பஞ்சு வந்து கிளறி விடணும்.
சரிங்க.
பஞ்சு கிளறி விட்டு அப்புறம் தண்ணி தண்ணி வந்து கிளீன் பண்ணணும். ட்ரிங்கர் டப்பாவை கிளீன் பண்ணணும்.
இப்ப ஏழாயிரம் கோழி வளர்க்குறீங்கன்னும் போது, எப்படியா இருந்தாலும் நோய் தாக்குதல் இருக்கும். அப்படின்னும்போது நீங்க என்னென்ன நோய் தடுப்பு மு முறையெல்லாம் நீங்க வந்து கைப்பற்றீங்க?
அ இது பார்த்தீங்கன்னா, அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா, ஒரு வேக்சினு சொட்டு மருந்து போட்டு போடணும்.
சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, பத்துலேருந்து பன்னெண்டாம் தேதி பன்னெண்டு நாளுக்குள்ள ரெண்டாவது வேக்சின் போடணும்.
சரி.
அப்புறம் பாஞ்சு நாள்லேருந்து பதினேழு நாளுக்குள்ள மூணாவது வேக்சின் போட்டிங்கன்னா, ஆ எ எந்த நோயும் எஃபெக்ட் ஆகாது. அதிகமா உயிரிழப்பு ஏற்படாமல் தவிர்த்துக்கலாம்.
இப்ப எத்தன நாள் கழிச்சு அவங்க வந்து எடுத்துட்டு போவாங்க? எத்தன கிலோ இருக்கணும்?
இ மா தந்தூரிக்கு பார்த்தாங்கன்னா, ஒரு முப்பது நாள்ல தந்தூரிக்கு ஒன்றரை கிலோ ஒன்று அறநூறு அதுமாரி பார்த்து எடுத்துருவாங்க. ஏழாயிரம் இருக்குதுன்னா, அதில பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் எடுப்பாங்க. மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா, முப்பத்தெட்டு, நாற்பது நாள்ல ரெண்டு கிலோ ரெண்டு இரநூறு வந்துச்சுன்னா எடுத்துருவாங்க.
ஓகே. இதிலேயே வந்து கோழி வந்து கறிக்குன்னு தனித்தனியா பிரிக்கிறாங்களா?
ஆமா. அது தந்தூரினா கிரில்லு கிரில் பண்ணி அ சென்னைக்கெல்லாம் அதிகமா டிரான்ஸ்போர்ட் ஆகுது.
சரி. இப்ப அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோக்குள்ளயே எடுத்துடுறாங்கன்னு சொல்றீங்களே.
ம்.
ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ அப்படின்னும்போது உங்களுக்கு வந்து நட்டம் தானே? ப
அது பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா ஃபுல்லா எடுக்க மாட்டாங்க. அ ஒரு ஆயிரம் கோழி ஃப்ரீ பண்ணி விட்டாங்கன்னா தான் மார்ட்டாலிட்டி ஆகுது. இல்ல மார்ட்டாலிட்டி ஆயிட்டே இருக்கும்.
Okay, okay. இப்ப இந்த மாதிரி வருஷத்துக்கு நீங்க எத்தன வாட்டிண்ணா வந்து லோடு ஏத்துறீங்க?
ஒரு அ ஆறு ஆறு பேட்ச்சு ஏத்தலாம் ஒரு வருஷத்துக்கு.
இப்ப எப்ப உங்களுக்கு ப்ராஃபிட் எந் எந்த டைம்ல வந்து உங்களுக்கு லோட்ல வந்து நல்ல ப்ராஃபிட் வரும்னு நெனைக்கிறீங்க?
அதாவது அ நவம்பர்லேருந்து ஒரு மார்ச் மாதம் வரைக்கும் கிளைமேட்டு கொஞ்சம் கூலிங்கா இருக்கும்.
ஓகே.
அப் அந்த அந்த டைம் மட்டும் வெயிட்டு நல்லா வெயிட்டு வரும். அ ஒரு ஆவரேஜ் ஒரு ரெண்டு நானூறு, ரெண்டு ஐநூறு வரைக்கும் வரும். மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன்று எட்நூறு, ஒரு ஆவரேஜாக ரெண்டு கிலோ வரும் அவ்வளோதான்.
சரிங்கண்ணா. இப்ப வந்து ரெண்டு ஷெட் வச்சிருக்கீங்க. மொத்தம் எத் ஏழாயிரம் கோழி என்னும்போது, உங்களுக்கு எவ்வளோண்ணா லாபம் வருது?
அது பார்த்தீங்கன்னா, மா அ ட ப ஒரு பன்னெண்டு பதிமூணு டன்னு வரும்.
ஓகே.
ஏ ஒரு எண்பதுலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வரும்.
சரி.
அதில் பார்த்தீங்கன்னா, நம்ம செலவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது ரூபா போயிடும்.
ஆ.
இது செட்டு செ இது அந்த பஞ்சுக்கு எல்லாம் இது கரண்ட்டு பில்லு, பஞ்சு மி வெளியே வாரி கொட்டுறது எல்லாம் சேர்த்து ஒரு முப்பது ரூபா செலவாயிடும்.
சரி.
மீதி ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா லாபமாக நிற்கும்.
ஆனா, இப்ப வந்து நீங்க வந்து சுகுணால டீலர்ஷிப் எடுத்திருக்கீங்க. இப்ப வந்து இந்த வீடியோ பார்த்தோ, யாராவது வந்து சுகுணால நம்மளும் வந்து டீலர்ஷிப் எடுக்கணும்னா, எப்படி அப்ளை பண்ணி நம்ம வந்து வாங்கலாம்?
ஃபஸ்ட்டு எந்த கம்பெனி சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கம்பெனிலேருந்து சூப்பர்வைசரை மீட் பண்ணி பேசி நேரில் வந்து என் லேண்டை பார்க்க சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, தண்ணி பிஹெச் லெவலு பார்ப்பாங்க. பிஹெச் லெவலு பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னால், அவங்க ஓகேன்னு சொன்ன பிறகு அப்புறம் ஷெட்டு கட்டணும்.
சரிங்கண்ணா.
ஷெட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாக்குமெண்ட்டு எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா ஜ அட்டாச் பண்ணிடலாம்.
ஓக் ஓகே. அவங்க வந்து வெரிஃபை பண்ண பிறகு தான் நீங்கள் ஷெட்டே கட்ட ஆரம்பிப்பீங்களா?
ஆமா. அது தண்ணி அதாவது உப்பு தண்ணியா இருந்துச்சுன்னா மார்டாலிட்டி ஆகும். வளராது சரியா.
ம். சரிங்கண்ணா.
அதனால பிஹெச் லெவல் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் ஷெட்டு போட்டுட்டு அவங்ககிட்ட போயிட்டு சொ கம்பெனி சொன்னோம்னா, அவங்க அ ச நம்ம ஜ ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் ஏதாவது அட்வான்ஸ் மாதிரி நம்ம எதாவது கட்டணுமா உங்களுக்கு ஏதாவது?
ஆஹா, எ எதுவும் அட்வான்ஸ்லாம் ப ஃப்ரீ தான்.
சரிங்கண்ணா. அப்படி பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து நிலமே இல்லை. ஆனால் வந்து நான் வந்து லீஸுக்கு எடுத்து இதுமாரி பண்ணலாமா?
ஆ லீஸுக்கு எடுத்து பண்ணலாம். ஆனா இது ஒரு அ இது ஷெட்டு போட்டுட்ட பிறகு அப்புறம் மறுபடியும் அத பிரிச்சு மாத்தின்னு கிடக்க முடியாது.
சரி.
சொந்தமா லேண்ட் வாங்கி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லன்னா ஷெட்டே எவ்வளோ எவ்வளோ ஷெட்டு எம்ப்டியா கிடக்குது. அங்கே அங்கே போயிட்டு அந்த ஷெட்டு வாங்கி லீஸுக்கு போட்டு வருவோம், அவ்வளோதான்.
ஓகே. அந்த மாதிரி ஷெட்டு வந்து வேற ஒருத்தங்க இடத்துல இருக்கும்போது அப்ரூவல் கொடுப்பாங்களா?
ஆ அப்ரூவல் குடுப்பாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்ல.
ஒரு பிராய்லர் பண்ணனா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு விலாவாரியாக எல்லாத்தையுமே ஒரு நாள் முதற்கொண்டு நாற்பத்தஞ்சு நாளில் லோடு ஏற்றுற வரைக்கும் எப்படி இருக்கும்னு விலாவாரியாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.